எங்களுடைய தெருவில் உள்ள மளிகை கடையில் பொருட்கள் வாங்க சென்றிருந்தேன். அங்கு சில இளைஞர்கள் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். தூரத்தில் கீழே குனிந்து எதையோ எடுத்தார் ஒரு பெண். அதை தங்கள் மொபைல் போனில் படம் எடுத்துக் கொண்டிருந்தனர் இங்கிருந்த இளைஞர்கள். கோபமடைந்த நான் அந்த இளைஞர்களை மிரட்டி மொபைல் போனை வாங்கி பார்த்தும் அதிர்ந்தேன். அதில் அந்த பெண்ணின் உள்ளாடையுட மார்பகங்களும் அப்பட்டமாக தெரிந்தது. அக்கம் பக்கத்திலும் சேர்ந்த அவர்களை போலீசில் ஒப்படைத்தோம். விசாரித்ததில் ரோட்ல பெண்கள் நடந்து வரும்போது இவங்களே பணத்தை கீழே போட்டு வைப்பராம். பெண்கள் குனிந்து எடுக்கும்போது அதை படம் எடுத்து நண்பர்களோட பகிர்ந்து கொள்வது வழக்கமாம். பெண்களே சாலையில பணம் கிடந்தா அதை எடுக்க வேண்டாம். பணத்திற்கு ஆசைப்பட்டு உங்களது மானத்தை இழக்க நேரிடும்.